தீமுறை பிடிச்சவா.
மேனகா நில்லு நில்லுன்னு சொல்லுதம்ல.
என்ன
அண்ணே நொன்னேன்னுகிட்டு நில்லுன்னு சொல்லுதம்ல.
என்ன மைனி சொன்னதையெல்லாம் நம்பாதண்ணே. அவங்க வாயிலிருந்து வர்றது அவ்வளவு பொய். நான் உன் தங்கச்சினே, பாசமான தங்கச்சி.
பாசமான தங்கச்சியா பாசமான தங்கச்சி, பூரா வேஷம்.
என்னை அப்படியெல்லாம் சொல்லாதண்ணே.
ஓடாத நில்லுன்னு சொல்லுதேன்.
யாத்தாடி, எங்க அண்ணன் மின்னல் வேகத்துலலாம் வாரா. மாட்டுனே அவ்வளவுதான்.
எடி மேனகா நில்லு, ஓடாத.
என்னே tata bye bye see you.
ஆமா, அப்படியே வெளிநாட்டுக்கு போற மாதிரி தான் டாடா பை பை சீயுன்ட்டு போற. என்ன வாரமிட்டி பண்றது பூரா வேண்டாத்தன வேலை. இதுல இவளுக்கு நக்கல் வேற. ச்சே, இந்நேரமா பார்த்து கையில வாரியல் கிடைக்க மாட்டேங்க. வாரியல் மட்டும் கிடைச்சதுன்னா அவள் நடு தெருவுல வச்சு இன்னைக்கு சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன் சாத்தி. மேனகா எடி நில்லு.
இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு பாத்தியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, உடம்பு பூரா திமிரி அருமையெல்லாம் கிடக்கா. இத நான் சொன்ன எல்லாரும் என்ன பொல்லாத்தவன்னு சொன்னாவோ?
ஆமா சின்ன பொண்ணு, நான் கூட முதல்ல அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி மைனி சம்மந்தியா இருந்தா பிரச்சனை எல்லாம் வரதான் செய்யும். chinna ponnu எதுக்கு அவளை போட்டு ரொம்ப போட்டு ஏசிட்டு கிடக்கா, சண்டை போட்டு கிடக்கான்னு நானே நினைச்சேன் பாத்துக்க. ஆனா இப்பவும்ல தெரியுது அவ எப்படி அப்படி தில்லாலங்கடியா இருக்கான்னு. யாத்தாடி யாத்தா, எம்மா இவள மாதிரி எனக்கு ஒரு சம்மந்தியாரி இருந்திருந்தான்னு வச்சுக்க, அவளை நான் என்னைக்கோ அம்மில வச்சு அரைச்சிருப்பேன். புட்டுக்கு அரிசியை ஊற வச்சு உரல்ல போட்டு இடிக்க மாதிரி அவளை இடிச்சிருப்பேன். எப்படியாப்பட்ட ஆளா இருக்காம்மா இவ? உன் மாப்பிள்ளையே கொஞ்ச நேரத்துல எங்ககிட்ட கேள்வி கேட்டு எங்களை அழ வைக்க பாத்துட்டாரா?
ஏக்கா, அது அவருக்கு இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது பத்தியலா. அப்படியே தங்கச்சி மேல உள்ள குருட்டாம் பாசத்துல அப்படியே எல்லாத்தையும் அவ சொல்லதையெல்லாம் கேட்டு நம்பிக்கிட்டு இங்க வந்து அப்படியே பேசிவிட்டாருக்கா. அக்கா, நீங்க எதுவும் நினைச்சுக்கிட்டாதியக்கா. அதான் அவருக்கு இப்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல. தங்கச்சியை பத்தி அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சுக்கிட்டாரு. உங்ககிட்டயும் மன்னிப்பெல்லாம் கேட்டார்லாக்கா.
அது சரிதான் சின்ன பொண்ணு, நான் எதுவும் மனசுல வச்சுக்கிடல. ஆனாலும் உன் புருஷன் நம்புற அளவுக்கு நீ ஒரு பெரிய காரியத்தை பண்ணினிய, அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். அந்த கேடு கிட்ட இங்க வந்து நின்னுகிட்டு நம்ம கிட்ட பேசுனதையெல்லாம் நீ நல்லா வசமா போன்ல ரெக்கார்டு பண்ணுன. நீ மட்டும் ரெக்கார்டு பண்ணாம இருந்திருந்தேன்னு வச்சுக்க, உன் மாப்பிள்ளை அவ சொல்லதே தானே நம்பியிருப்பாரு. நல்ல வேலை பார்த்த சின்ன பொண்ணு, இந்த போன் மட்டும் இல்லன்னா இன்னைக்கு எங்க மேல எல்லா பழியும் விழுந்திருக்கும்.
ஆமாக்கா, எனக்கு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்து இவங்க வந்து நின்னுக்கிட்டு இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணுவான்னு. அதனாலதான் நான் வேனுக்கு முன்னே தான் போனை கையில வச்சு ரெக்கார்டு பண்ணினேன் பாத்துக்கிடுங்க. ஆனா அது அவளுக்கு தெரியாது தெரியுமா?
ஆமா சின்ன பொண்ணு, அவளுக்கு தெரியாது. சொல்ல போனா எங்களுக்கே தெரியாதுல்ல. ஆமா, அவளுக்கு தெரியாம ரெக்கார்டு பண்ணதுனாலதானே உண்மையே தெரிஞ்சது. அவ மட்டும் நீ போன்ல ரெக்கார்டு பண்ணதை பாத்திருந்தான்னு வச்சுக்கிய, அப்படியே நல்லவ மாதிரி இங்க வந்து நடிச்சிருந்திருப்பா.
நடிப்புக்காரி என்ன மாதிரி நடிச்சிட்டு போனா பத்தியலாக்கா.
ஆமா மரகதக்கா அங்க என்னத்த பாத்துக்கிட்டு இருக்காவோ? ஏக்கா, ஏ மரகதக்கா,
ஏக்கா என்னாச்சு? நாங்க ரெண்டு பேரும் தனியா நின்னு பேசிக்கிட்டு நிக்க, நீங்க என்னடா அந்த பக்கமா திரும்பி பாத்துக்கிட்டு நிக்கிய?
chinna ponnu, உன் மாப்பிள்ளை உன் சம்மந்திகாரி அடிக்க ஓடுதாரு பத்துக்க.
போட்டு அடிக்கட்டு, நல்லா தூக்கி போட்டு மிதிக்கட்டும்.
என்ன சொல்லுத chinna ponnu? அவ பாட்டுக்கு எய்தாப்புல வீட்டுக்குள்ள போனா பரவாயில்ல, அங்க பாரு, பக்கத்து தெருவை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கா.
ஓடட்டுக்கா, அவ எங்கட ஓடுனா நமக்கு என்ன?
என்னக்கா மேனகா மேல அப்படியே திடீர்னு பாசத்துல பேசிக்கிட்டு இருக்கியே? அப்படிலாம் ஒண்ணு இல்ல கமலா, அவ பாட்டுக்கு தெருவுல ஓடிட்டு கிடக்கா. அவ அண்ணங்காரன் பின்னாடி அடிக்க ஓடுதான் பாத்துக்க. பாவம்ல. என்னக்கா நீங்க அவளுக்கு போய் பாவ புண்ணியம் பாத்துக்கிட்டு இருக்கிய? இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் பேரை கெடுக்க நினைச்சதே அவதான், தெரியும்ல உங்களுக்கு? ஏதோ அவ கெடுக்க நினைச்ச பேரை நம்ம chinna ponnu காப்பாத்தி இருக்கா. அந்த கேடு கெட்ட அவ அண்ணன் கிட்ட அடிய வாங்குதா மிதிய வாங்குதா, என்னன்னு போறாவ, நமக்கு என்னக்கா?
ஆமாக்கா, நீங்க பேசாம இருங்க. அது அண்ணன் தங்கச்சி பாடு, அவங்க விஷயத்துல நாம எல்லாம் தலையிடக்கூடாதுக்கா.
ஆமாக்கா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நம்ம என்னத்துக்கு தலையிட போறோம்? பேசாம இருங்க. அடிக்காவோ புடிக்காவோ இல்லனா போறாவோ.
நாங்களே அந்த கேடு கெட்டவ மேல கோவத்துல இருக்கோம், நீங்க என்னடானா அவளை காப்பாத்துறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கிய.
அதுக்கு இல்ல chinna ponnu, கோவத்துல சண்டை போடுறது வேற. உன் மாப்பிள்ளை அவளை அடிக்கிறதுக்குலாம் ஓடுதாரு.
பேசாம இருக்குக்கா, அடிக்கட்டு, அடிச்சு கொல்லட்டு.
அதுக்கு இல்ல chinna ponnu.
சும்மா இருக்கக்கா, chinna ponnu ஜாம் பண்ணினுக்கிட்டு. இந்த மனுஷன் நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாருக்கா. இனி அவரே நேர பாத்துட்டாரு பத்தியில, அண்ணனாச்சு தங்கச்சியாச்சு, நமக்கு என்ன?
ஆமாக்கா, நமக்கு என்ன, நம்ம விஷயத்தை நம்ம பாப்போம், அவ விஷயத்தை அவ பாத்துக்கிடுவாவோ. அவங்க பிரச்சனையில நம்ம தலையிடவே கூடாதுக்கா. ஆனாலும் chinna ponnu, உன் சம்மந்திகாரி நம்மள இப்படியெல்லாம் மாட்டி விடுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல பத்துக்க. உன் மாப்பிள்ளையவே எங்ககிட்ட கோவப்பட வச்சுட்டால, கடைசியில தெய்வம் மாதிரி தான் நீ எங்களை காப்பாத்துன. ஆமாக்கா, chinna ponnu போன்ல ரெக்கார்ட் பண்ணினனாலதான் நாம இன்னைக்கு தப்பிச்சோம். இல்லன்னா நம்ம மேலதானே எல்லா பழியும் தூக்கி போட்டிருப்பாவோ. எப்பப்பா ஒரு நிமிஷத்துல கெதிகலங்க வச்சுட்டாளே.
ஏக்கா இங்க பாருங்க, அவளை காப்பாத்துற வேலையெல்லாம் விட்டுருங்க, வீட்டுல போய் ஒழுங்கா சுவாத்த பங்கி தின்னுங்க.
நான் என்னத்துக்கு chinna ponnu அவளை போய் காப்பாத்த போறேன்? அண்ணனும் தங்கச்சியும் தெருவுல கிடந்து சண்டை போடுறதா பத்தியா, அதுக்குதான் அப்படி சொன்னேன்.
அதான் சொல்லிட்டோம்லக்கா, அது அண்ணன் தங்கச்சி பிரச்சனை, இடையில நாம தலையிட வேண்டிய அவசியமே இல்ல.
ஆமாக்கா, chinna ponnu சொன்னதுதான் சரி. திமிரு பிடிச்சவ என்ன ஓட்டம் ஓடுதா, விட்டா ஊரையே ஒரு சுத்தி சுத்திட்டு வந்துருவா போலுக்க. அப்பாடா, எப்படியோ ஒரே ஓட்டமா ஓடி வந்துட்டோம். இந்த மேனகாவை யாருன்னு நினைச்சாவோ? ஸ்கூல் படிக்கும் போதே ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினவல்ல. அப்பாடா, ரெண்டு தெரு ஓடி வந்தது என்ன காலு வலிக்கு. என்ன செய்ய, நமக்கும் வயசாகுதுல்ல. ஓட்ட பந்தயத்துல எங்க அண்ணன் என்ன தோக்கடிக்கவே முடியாது. இந்நேரம் எங்க அண்ணன் என் தங்கச்சி கூட போட்டி போட முடியாதுன்னு வீடு போய் சேர்ந்திருப்பா. என் மைனிகரி சாதாரண போன் தான் வச்சிருந்தா, இப்ப கையில ஆப்பிள் போன்ல வச்சிருக்கா. வீடியோ எடுத்திருக்கா, என்ன அளவோல பளிச்சுன்னு இருக்கு.
நான் அதுல நல்லா அழகா இருக்கேனே. நான் என் மைனிகாரி கிட்ட பேசி சண்டை போட்டதெல்லாம் நல்ல கிளியரா ரெக்கார்ட் ஆயிருக்க. மைனியா இருங்க, எங்க அண்ணே எப்பவும் என் பக்கம் தான் சப்போர்ட்டா பேசுவான். எப்படி அந்த ஆப்பிள் போன நான் வாங்கிருந்தேன்னு பாருங்க. ஆப்பிள் போன் என் கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் சூப்பர் சூப்பரா டிசைன் டிசைனா போட்டோ எடுக்க வேண்டியதான். ஆப்பிள் போன்ல நிறைய போட்டோலாம் எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வைக்கணும்.
எடி நீ இங்கதான் இருக்கியா? திமிரு பிடிச்சவள, குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணதுக்குன்னு வந்தவள, இருட்டி இன்னைக்கு இருக்கு உனக்கு. உன் சுவாலி அன்னைக்கு முடிச்சு போடுதே.
வீட்டை பார்த்து போயிருப்பாம்னு பார்த்தா, ஐயோ நாம வந்த வழிய பார்த்து நம்மளையே துரத்திட்டு வந்திருக்கானே.
ஓட்ட பந்தயத்துல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினியா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான் உன் அண்ணன் டி. நீ படிச்ச ஸ்கூல்ல ஸ்டேட் லெவல்ல ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின வந்துட்டினா. எங்கடி ஓடுத, நில்லு.
என்னை தயவு செஞ்சு என்ன நம்புனே. மைனி சொன்னது எல்லாம் பொய். அதுலயும் முக்கியமா அந்த வீடியோல இருந்தது நான் கிடையாதுனே, என்னோட டூப்ளிகேட்.
டூப்ளிகேட்டா? டூப்ளிகேட் இருட்டி உனக்கு இன்னைக்கு.
என்னை உண்மையிலேயே டூப்ளிகேட் தானே. அந்த வீடியோ எவ்வளவு பளிச்சுன்னு அளவோல இருந்துச்சு. தங்கச்சிய நம்புனே, மைனிய நம்பாதனே.
யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு நீ எனக்கு சொல்லி தராதட்டி. அம்மையும் மவனையும் பிரிச்ச, கடைசியில இப்ப என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்கலாம்னு பாக்கியாட்டி.
என்னை நான் அப்படியெல்லாம் ஒண்ணு நினைக்கலனே. மைனி உன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு போன உடனே போட்டுனே. நான் வேணா உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னே.
கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல, கல்யாணம் பண்ணி எடு அந்த வாரியல.
வாரியலா? என்ன?
எட்டி எட்டி இப்படி ஊரை சுத்தாத, முதல்ல வீட்டுக்கு வாட்டி, உனக்கு இன்னைக்கு இருக்கு கச்சேரி.
சாப்பிடு மக்களே. யாத்தாடி எங்க அண்ணன் மின்னல் வேகத்துல வாரான். சாப்பிடு மக்களே, இல்ல பூச்சாண்டி புடிச்சிட்டு போயிருவான். ஏ பாத்திமாக்கா, மேனகா, அட என்ன பாத்திமாக்கா நீங்க இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கிய? பிள்ளை சாப்பிடலனா பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுதியே. என்ன செய்ய மேனகா, என் மகன்கிட்ட அப்படி சொன்னாதான் ஒரு வாயாவது சாப்பிடுவான். ஏக்கா இனி அப்படி சொல்லாதிய மக்களே, நீ சாப்பிடலனா மேனகாத்தா வந்து உன் சாப்பாட்டை புடுங்கி சாப்பிட்டுருவாவோன்னு சொல்லுங்கக்கா. சரி சரி, நான் அப்படியே சொல்லுவேன். ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஒரு ரன்னிங் ரேஸ்க்கு ஓடுன மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க? அதுவாக்கா, அது எங்க அண்ணன் என்ன பிடிக்க வரான் பாத்துக்கிடுங்க, அதான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். மக்களே சீக்கிரமா சாப்பிட்டுரு, இல்லன்னு வச்சுக்க அடுத்த ரவுண்டுக்கு அத்தை ஓடி வரும்போது உங்களை சாப்பாட்டை எல்லாம் புடுங்கி நான் சாப்பிட்டுருவேன்.
மேனகா, எட்டி மேனகா நில்லு. ஏ பாத்திமா, என் தங்கச்சி இந்த பக்கமா தானே போனா?
ஆமாண்ணே, மேனகா இந்த பக்கமா தான் போனா.
இன்னைக்கு அவளை பிடிக்காம விட மாட்டோம்ல.
ச்சே, இவங்கள பார்த்தா என் கண்ணே பற்றும் போல பார்வதி, இடியாப்பம் நல்லா இருக்கா? என்ன இப்படி கேட்டுப்புட்ட? என்ன ருசியா இருக்கு தெரியுமா? உன் மருமவ மரகதம் நல்ல பூ போல இடியாப்பம் செஞ்சிருக்காள, நல்ல ருசியா இருக்கு பத்துக்க. அதுல இந்த குருமாகரியும் தேங்காய் பாலும் நல்ல ருசியா இருக்கு பத்துக்க. மரகதம் செஞ்ச சமையல்னா சும்மாவா? ஆமா, காலையிலேயே கரண்ட் போயிட்டுல இன்னும் வரலையே. அப்ப இடியாப்பத்துக்கு என்ன மாவு கடையிலேயே வாங்குனியா? பார்வதி, நாங்க என்னைக்கு மாவு கடையில வாங்கினோம்? நாங்க வீட்ல கிரைண்டர்ல போட்டு அரைக்கப்பட்டது தானே. அதான் கரண்ட் போயிட்டுல, அப்புறம் எப்படி அரைச்சிய? கரண்ட் போனா என்ன, அதான் எங்க வீட்ல ஆட்டோர் இருக்குல்ல, ஆட்டோர்ல என் மருமக போட்டு அவ்வளவு அரிசியை அரைச்சி சூப்பரா இடியாப்பத்தை சுட்டு போட்டா. அதான் நல்லா இருக்கு, இடியாப்பம் அப்படியே பூ போல இருக்கு. ஆமா, மரகதம் இட்லியே நல்லா பூ போல சுடுவாள, தோசையும் நல்லா அளவோல இருக்குமே. உனக்கு இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்கும்ல பார்வதி, நீ உனக்குன்னு தனியா செஞ்சு திங்க மாட்டேல்ல? அதான் என் மருமக செஞ்ச உடனே ஒரு தட்டுல போட்டு கொண்டு வந்துட்டேன் பாத்துக்க. நல்லா சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படிதான் இருக்கணும். ஆமா, பின்ன போகும்போது என்னத்தை கொண்டுட்டு போறான்? இருக்கிறது வரைக்கும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து உள்ளத நல்லா தின்னுகிட்டு எடுத்து இருக்க வேண்டியதான். ஆமா, உன் மருமக தான் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம்னு நல்லா சமையல்லாம் செய்தாள்ல, ஒரு கடையை போட்ட வேண்டியதானே? நானும் அப்படிதான் சொன்னேன் என் மருமக கிட்ட. ஆனா என் மகன் ஒத்துக்கிடணும்ல. கடையெல்லாம் ஒண்ணும் போடாண்டா, பேசாம நம்ம இட்லி தோசையை காலையில சுட்டு வீட்டுல வச்சு வித்தா கூட அந்த பள்ளியிடத்துக்கு போகப்பட்ட பிள்ளைகளும் வேலைக்கு போகப்பட்டவளும் வாங்கி சாப்பிடுவாவுல்ல. ஆமா பொண்ணு தை, நீ சொன்னது சரிதானே. கடையெல்லாம் ஒண்ணும் போடாம வீட்லயே ஒரு 5-6 கூட்டம் இட்லியும் கொஞ்சம் தோசையும் சுட்டு வித்தாலே போதுமே. பார்வதி, அதுக்கும் என் மகன் ஒத்துக்கிட மாட்டான் பாத்துக்க. அப்ப பேசாம இட்லி தோசை மாவரைச்சி வித்துற வேண்டியதானே. மாவை வாங்கிட்டு போய் அவரவர் வீட்ல இஷ்டம் போல இட்லியோ தோசையோ சுட்டு தின்னுக்கிடுவாவுல்ல. நம்ம யோசனை நல்லாதான் இருக்கு, ஆனா அவ கேட்கணும்ல. சரி, பேசிக்கிட்டு இருக்காத, இடியாப்பத்தை சாப்பிடு, சூடு ஆறதுக்குள்ள. ஆமா பொண்ணு தை, நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் பார்வதி, நீ சாப்பிடு. அண்ணன் தங்கச்சினா இப்படி இருக்கணும் பாசமா. ச்சே, நமக்கு இப்படி ஒரு அண்ணன் தம்பி இல்லையேன்னு எனக்கு என்ன மனசு சங்கடமா இருக்கு. சரி, நமக்கு தான் இல்ல, நம்ம பிள்ளைகளை நல்ல பாசமா இருக்கிற மாதிரி சொல்லி வளர்க்கணும். அதுலயும் முக்கியமா நம்ம சின்ராசனும் மேனகாவும் என்ன பாசமா இருக்க அண்ணன் தங்கச்சி, இதே மாதிரி இருக்கணுமக்கான்னு நம்ம பிள்ளைகள்ட்ட சொல்லி வளர்க்கணும். என்ன பாத்திமா, அண்ணன் தங்கச்சி என்னோ பாசம்னு பேசிக்கிட்டே வர? அதுவா பொண்ணு தை பாட்டியா, நம்ம சின்ராசனையும் மேனகா மாதிரியும் நல்ல பாசமா அண்ணன் தங்கச்சி இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே வாரேன். நீ என்னத்த சொல்லுத பாத்திமா? ஆமா பாட்டியோ, எவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறமும் அண்ணனும் தங்கச்சி என்ன பாசமா இருக்காவ பாத்தீங்களா? தெருவுல ஓடி பிடிச்சு கள்ளம் போலீஸ் விளையாண்டுட்டு இருக்காவோ. என்னது, ரெண்டு பேரும் கள்ளம் போலீஸ் விளையாட்டு விளையாடிட்டு இருக்காவளா? ஆமா பார்வதி பாட்டியோ, அண்ணனும் தங்கச்சியும் தெருவுல கள்ளம் போலீஸ் விளையாட்டு விளையாடிட்டு இருக்காவோ. சின்ராசன்னே மேனகாவை பிடிக்கிறதுக்கு என்ன ஓட்டம் ஓடுதாரு தெரியுமா? இவள மாதிரி நல்ல பாசமா இருக்கணும்னு என் பிள்ளைகள்ட்ட சொல்லி வளர்க்கணும்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே வர மாட்டேடுங்க. அண்ணனும் தங்கச்சியும் இப்படி பாசமா இருக்கத பார்த்தா என்ன சந்தோஷமா இருக்கு பாத்தீங்களா? என்னத்த சொல்லுதா இவ? பார்வதி பாட்டியா, என்ன உங்க வீட்ல இடியாப்பமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏ பொண்ணு தாயி, இந்த பாத்திமா என்னத்த சொல்லிட்டு போறா? அண்ணனும் தங்கச்சியும் தெருவுல கிடந்து கள்ளம் போலீஸ் விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்களாமே. ஏ பார்வதி, இவ விஷயம் தெரியாம பேசிட்டு போறா. அதான் நான் வந்த உடனே சொன்னோம்ல பரிமளா வீட்ல இது இது நடந்துச்சுன்னு. அட ஆமா, நீ சொன்ன பத்தியா? ஆனா பாத்திமா இப்ப வேற மாதிரில சொல்லிட்டு போறா. அங்க பரிமளா வீட்ல நடந்ததெல்லாம் பாத்திமாக்கு என்னத்த தெரியும்? அது சரிதான். அப்ப இவ தெரியாம தான் பேசுதானே நினைக்கேன். மவளுக்கு மண்டையில அடிபட்டு ஒரு தினுசா கொஞ்ச நாளா பேசிட்டு கிடந்தா. சரி அவ இந்த ஆள இருப்பான்னு நினைச்சா இப்ப அம்மகாரிக்கு தலையில அடிபட்டு அம்மைக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சு போய் கிடக்கா. யாரு பொண்ணு தாயி பரிமளத்தையே சொல்லுத? ஆமா பார்வதி, பரிமளத்தை தான் சொல்லுதேன். நானும் அவகிட்ட எடுத்து சொன்னேன், உன் மவளை நம்பாத, அவ சும்மா எதையாவது ஒண்ணு அங்கேயும் இங்கேயுமா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பான்னு. அவ நீ சும்மா இரு பொண்ணு தாயி, என் மவ சொல்லதெல்லாம் உண்மைதான், நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு என்கிட்டயே சொல்லுதா பாத்துக்க. மருமகளை போட்டு என்ன ஆகான்னு ஏசிட்டு கிடந்தா தெரியுமா பரிமளம்? அப்படியா? அப்ப இப்போ பரிமளம் மவளை நம்புதா, மருமகளை நம்ப மாட்டேக்கா போலுக்க. அதான் மவகாரி அம்மைக்கு பக்கத்துல உட்கார்ந்துகிட்டே ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டு இருக்காள்ல. வயசான காலத்துல பரிமளமும் என்ன செய்வா? யாரு பேச்ச கேட்க யாரு பேச்ச கேட்காம இருக்கேன்னு அவளுக்கும் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நாம ஏதாவது எடுத்து சொன்னாலும் அவளுக்கும் கேட்க மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் முடிவு இந்த சின்ராசி எடுத்தாதான் சரியா வரும். எவ்வளவு திமிரு இருந்தா என் மவளை போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பா. இருட்டி மருமவளா, இங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லான்னு நினைச்சியோ? என் மவளை அடிச்ச கைய என் மவன் உடைக்காம விட மாட்டாமட்டி. நான் மட்டும் நல்ல கெதியா இருந்திருந்தோம்னா உன் கைய நானே முறிச்சிருப்பேன்டி. எவ்வளவு திமிரு அந்த நெட்ட கொக்கிக்கு. இவ்வளவு நாளா எத்தே எத்தேன்னு அப்படியே என் மேல பாசமா இருக்க மாதிரி நடிக்கலாம் செஞ்சிருக்கா. உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லாதடி. வீட்டை விட்டு போறேன்னு போனியா வேற எங்கேயாவது போக வேண்டியதுதானே டி. என் வீட்டுக்கு ஏத்த வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கிய, நீ எல்லாம் மனுஷியா? எங்களுக்குன்னு என் மவன் இருக்காமட்டி. அவன் கேப்பான் கேள்வி உன்னை பார்த்து. என் மவனுக்கும் உன் நடிப்பெல்லாம் இப்பதான் தெரிஞ்சிருக்கும். என் மவ கிட்ட காப்பியை போட்டு தாட்டின்னு கேட்டா காப்பியில உப்பள்ளி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா, அப்படியாவது உனக்கு சூடு சோறுன்னு வரட்டுமாமான்னு. சரி மத்தியானம் சோற பொங்கி ஒரு குழம்பு வைப்பா சாப்பிடலாம்னு இருக்கேன். ஆளை காணலையே, வயிறு வேற கவகவான்னு பசிக்கு. ஏம்மா ஏம்மா, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வர? இது வயிறு பசிக்குடி, சோத்த பொங்கி குழம்பு வச்சியா? ஏம்மா சோத்த பத்தி பேசாதம்மா, என்ன காப்பாத்து. காப்பாத்தா? என்னடி? ஏம்மா உண்மைதாம்மா சொல்லுதேன், என்ன தயவு செஞ்சு காப்பாத்துமா.
வந்துட்டால வீட்டுக்குள்ள.
என்ன? ஏம்மா ஏம்மா காப்பாத்துமா, இப்படி படுத்து கிடக்க. அண்ணன் என்ன அடிச்சு போடுவாம்மா. அடிச்சு போடுவானா? ஆமாம்மா, அண்ணன் என்ன அடிக்கிறதுக்குதாம்மா துரத்திக்கிட்டே வாரா, என்ன காப்பாத்துமா.
இருட்டி, இன்னைக்கு உன்னை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்தாம விட மாட்டோம்ல.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? என் மவளை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவியா? பாத்தியாம்மா அண்ணன் பேசுத?
ஏமா ஏமா இவனையெல்லாம் நம்பாத, சரியான நடிப்புக்காரி.
பாத்தியாம்மா அண்ணன் எப்படி பேசுதான்னு? நான் அண்ணன் மேல என்ன பாசம் வச்சிருக்கேன், ஆனா அவன் என் மேல ஒரு துளி பாசம் கூட வைக்கலம்மா. என்ன அடிச்சு போடுவேன்னு சொல்லுதான் பாரும்மா.
என்ன அடிச்சு போட கிடிச்சு போடன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி என் மவளை அடிச்சு போட்டான்னு உன்கிட்ட சொன்னேன். அதுக்கு நீ என்னன்னு போய் கேட்டுட்டு வாரேன்னு தானே போனேன். இப்ப உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு என் மவளை அடிக்க வரியால?
ஏமா, உன் இஷ்டத்துக்கு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதம்மா.
ஏம்ல, உன்ன மாதிரி நானும் உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு என் மவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? நம்ம தங்கச்சி அடிச்சு போட்டால அவளுக்கு ரெண்டு அடியா கொடுப்பா, ரெண்டு மிதியா கொடுப்பான்னு இல்ல, அவ பேச்ச கேட்டு என் மவளை அடிக்க வந்திருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்ல?
ஏமா, விஷயம் தெரியாம பேசாதீங்க. இவா நல்ல நடிப்புக்காரி, எல்லாம் நடிச்சிருக்கா.
யாருல நடிப்புக்காரி? உன் பொண்டாட்டி தான் நடிப்புக்காரி. என் மேல அப்படியே மதிப்பு மரியாதையும் பாசமும் இருக்க மாதிரி என்ன ஆகான நடிப்பு நடிச்சா இவ்வளவு நாளும். இப்ப உன்கிட்ட அப்படியே நல்ல மாதிரி நடிச்சு உன் தங்கச்சிக்கு எதிராவே திருப்பி விட்டுருக்காள்ல. உன் பொண்டாட்டி தான் நடிப்புக்காரி. என் மவளை நீ அடிச்சா அடிச்ச கைய முறிச்சு போடுவோம் பாத்துக்க. பாத்தியாம்மா, மைனிகாரி என்ன அடிச்சு போட்டாவோ? அத கேட்கறதுக்கு அண்ணனுக்கு துப்பு இல்ல, என்கிட்ட சண்டைக்கு வாரா. நீ பேசாம இருமுக்கா. நமக்காக இவன் பேசுவான்னு நினைச்சிட்டு இருந்தான். இப்ப அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுல பேசிக்கிட்டு இருக்கான். உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு யாரும் இல்லன்னு நினைக்காத மக்கா. அம்மா நான் இருக்கேன்.
ஏமா, என்ன நடந்துச்சுன்னா?
ஐயோ, அண்ணன் சொன்னதை கேட்டு அம்மைக்கு முக ரியாக்ஷனே மாறுதே.
இப்ப சொல்லுமா, இவள அடிக்கணுமா, அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்தணுமான்னு?
ஏ கிறுக்கி, என்ன காரியம் பண்ணிருக்க நீ? எம்மா எம்மா, அது வந்து வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு. இப்ப உங்க அண்ணன் கேட்கறதுக்கு நான் என்னடி பதில் சொல்லுவேன்? செய்யறது எல்லாம் செஞ்சுவிட்டு இப்ப சும்மா ஊழ விடாதடி.
இப்ப சொல்லுமா, இவள அடிக்கவா அடிச்சு துரத்தவான்னு?
என்னல பேசிக்கிட்டு இருக்க? இவ உன் தங்கச்சி, உனக்கு தெரியாதுல? உன் பொண்டாட்டி சரியான நடிப்புக்காரி. ஏல, உன் பொண்டாட்டி நமக்குள்ள சண்டையை மூட்டி விடணும்னா அப்படி போன்ல ரெக்கார்டு பண்ணிருக்காள.
ஏமா, ரெக்கார்டு பண்ணதெல்லாம் இருக்கட்டும், அந்த வீடியோல இருக்கிறது உன் மொவ தானே? நம்ம கிட்ட எப்படி வந்து சொன்னா என் மைனிகாரி என்ன அடிச்சு போட்டாடு. ஆனா அங்க நடந்ததெல்லாம் என்னன்னு உன்கிட்ட சொன்னோம்ல.
நீ ஆயிரம் சொல்லல, அதுக்குன்னு என் மவளை நான் விட்டு கொடுக்க முடியுமால? ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணு, அவன் மேல போய் இப்படி ஒரு பெரிய பழைய தூக்கி போடுதால, அவன்லாம் ஒரு மனுஷியால? ஆமா, நான் ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணு.
பச்சை மண்ணா, பச்சை மண்ணு.
இங்க பாருல, உன் திமிரெல்லாம் உன் பொண்டாட்டி போய் காட்டு. எங்ககிட்ட சண்டைக்கு வந்தான்னு வச்சுக்க.
இங்க பாருமா, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நீ விவரம் தெரியாம உன் மவ சொல்லதை கேட்டுக்கிட்டு எங்க கிட்ட சண்டைக்கு வராத.
ஆமால, உன் பொண்டாட்டி உண்மையை சொல்லுதானே, என் மவளும் உண்மையதான் சொல்லுவா. உன் பொண்டாட்டி தான் என் மவளை அடி அடின்னு அடிச்சு போட்டா. எனக்கு மட்டும் உடம்பு சரியாகட்டும், உன் பொண்டாட்டி நறுக்குன்னு நாலு வார்த்தை நான் கேட்காம விட மாட்டோம்ல. போய் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லுல, என் மவளுக்காக நான் இருக்கேன்னு.
என்னத்த சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குமா?
ஆமா ஆமா, உனக்கு நல்லா புரியுதோ?
மேனகா, இப்ப போதுமா? அம்மைக்கு எனக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டேல, இது உனக்கு போதும்ல?
நானெல்லாம் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இப்ப அவகிட்ட எதுக்கு சண்டைக்கு போற? பாத்தியாம்மா, இப்படிதான் மைனி ஒவ்வொன்னா சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க அண்ணன் என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டே இருக்காம்மா.
மைனி சொல்லி கொடுத்தாளா?
நான் எங்கேயாவது போறேம்மா, நான் போறேன். நான் இந்த வீட்ல இருந்தாலே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.